முக்குலத்தோர தேவமாரை வந்து வீடு புகுந்து அடிச்சிட்டோம், வீடெல்லாம் உடைச்சிட்டோம், கை காலை உடைச்சோம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது பழைய காலம். அத்துமீறி நீங்கள் வந்து எங்கள் வீட்டு பெண்களிடமோ பெண் பிள்ளைகளிடமோ இளைஞர்களிடமோ தரக்குறைவான வார்த்தைகளை தாய் பற்றியோ தங்கை பற்றியோ நீங்க பேசுனீங்க அப்படின்னா இது போன்று சட்ட நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்து உங்களுடைய அந்த பணிக்கு நீங்க தகுதி இல்லாதவர்கள் என்பதை நாங்க தொடர்ந்து நாங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருப்போம். மேலும் மேலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இதில் உறுதியாக இருக்கும். நீதிமன்றம் நியாயமான தீர்ப்பை வந்து கொடுத்துள்ளது. இதை கருத்தில் கொண்டு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வந்து அந்த உச்சிப்புளியை சேர்ந்த அந்த 2 காவலர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எத்தனையோ போன்கள்லாம் வந்துச்சு, வந்து சமரசமா போகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு எதுக்குமே அவங்களுக்கு தெரியும் பிஎம்டி வந்து எதுலுமே வந்து சமரசம் கொள்ளாது அப்படின்னு சொல்லி. எந்த விஷயத்தினாலும் சமரசம் ஆயிரலாம், ஆனா என் சமுதாய மக்களை தாக்கணும், தாக்கிட்டு நம்ம வந்து சமரசம் பண்ணிக்கலாம், அடிச்சிட்டு நம்ம வந்து சாரி கேட்டுக்கலாம், மன்னிச்சிருவாங்க விட்டுருவாங்க அப்படின்னு மட்டும் கனவுல கூட நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த தீர்ப்பை நாங்க வந்து ஹைகோர்ட்ல சென்று வாங்கியிருக்கோம். அதனால உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்று உலகத்தின் எந்த மூலையில முக்குலத்தோர் பாதிக்கப்பட்டாலும் எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் கடுமையான நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன். எனது வழக்கறிஞர்கள், எங்களது பிஎம்டி வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாக சென்று வீடியோ போட்டான், வீடியோ நம்ம சமுதாயம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி இசக்கிராஜா போனாரு, வீடியோ போட்டாரு, அதோட மறந்துட்டாரு, விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். சைலண்டா இருந்தாலும் எங்களுடைய பணிகள் சட்ட ரீதியான வந்து பணிகளை நாங்க தொடர்ந்து கொண்டே தான் வந்து இருப்போம். ஒரு காலமும் உங்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல நான் வந்து சமரசம் கொள்ள மாட்டேன். அதனால முக்குலத்தோர் மக்கள் அனைவருமே ஒற்றுமையோடு இருந்து எங்களுக்கு நீங்க துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.